வணக்கம். இந்த வீடியோல திருப்பதியில் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான இடங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடங்கள் திருப்பதி பெருமாளுடைய கோயிலுக்குள்ள இல்லை, ஆனால் திருப்பதி மலை மேலே நிறைய பேருக்கு தெரியாத இந்த ரெண்டு இடங்கள் இருக்கு. அதில் முதல் இடமானது ராமேஸ்வரத்தை பொறுத்த வரைக்கும் ராமர் பாதம் அப்படின்னு ஒரு இடத்துல போய் சாமி கும்பிட்டு வருவோம் பாருங்க. அதே மாதிரி திருப்பதி மலை மேலே திருப்பதி பெருமாளுடைய பாதம் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. ஸ்ரீவாரி பாதலு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த சொல்லுவாங்க. எந்த ஒரு இடத்துல தான் வைகுண்டத்திலிருந்து வெங்கடேச பெருமாள், ஸ்ரீனிவாச பெருமாள் பூமிக்கு இறங்கி வரும்போது இந்த இடத்துல தான் அவருடைய முதல் பாதமானது பட்டுச்சு அப்படின்னு நம்பப்படுது. அதுக்கப்புறமா இதே திருமலை திருப்பதியில வேற ஒரு இடத்துல ஸ்ரீனிவாச பெருமாளுடைய ரெண்டாவது பாதம் பட்ட இடம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடத்த சிலா தோரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு இடத்துக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல விலாவரியா பார்க்கலாம் வாங்க. முதல் விஷயம், ஸ்ரீனிவாச பெருமாளுடைய முதல் பாதம் பட்ட இடம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்ரீவாரி பாதலு அப்படிங்கிற இடமானது மலை உச்சியில நாராயணாத்ரி அப்படிங்கிற மலையுடைய உச்சியில இருக்கு. ஏழு குண்டலவாடான்னு சொல்றோம் பாருங்க. அப்படியாக ஏழு மலைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய இந்த வெங்கடேச பெருமாளுக்கு வெங்கடாத்ரி, நீலாத்ரி, சேசாத்ரி, அஞ்சனாத்ரி, ரிஷபாத்ரி, நாராயணாத்ரி, கருடாத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு குண்டலங்கள், ஏழு மலைகள் இருக்கு. அந்த ஏழு மலையில் இருக்கக்கூடிய அந்த நாராயணாத்ரின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மலையுடைய உச்சியில தான் அவருடைய முதல் பாதம், முதல் அடியானது எடுத்து வச்சாரு அப்படின்னு நம்புறாங்க. இந்த இடமானது ஸ்ரீனிவாச பெருமாளுடைய திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. மலை உச்சியில இந்த ஸ்ரீவாரி பாதலு அப்படிங்கிற இடம் இருக்கிறதுனாலயே கிட்டத்தட்ட 300 படிகள் ஏறி அந்த இடத்துக்கு போய் சேரணுங்கிறாங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னால வரைக்கும் இந்த இடத்துல நிறைய பேர் தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டு இருக்காங்க. அப்படி தேங்காய் உடைக்கும் போது சாமியுடைய பாதம் பட்ட இடம் அப்படிங்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் சிதறம் அடைஞ்சிருக்கு. அதனால பக்தர்கள் இனிமேல் அங்கே தேங்காய் உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல தேங்காய் உடைக்கும்படியாகவும் அந்த சாமியுடைய பாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்த அவங்க கண்ணாடி போட்டு பாதுகாத்து வர்றாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது சிலா தோரணம் அப்படிங்கிற இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அமைப்பை, அந்த கல்லை, அந்த பாறையை பார்க்கும்போது வேற எங்கேயுமே பார்க்காத மாதிரி எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாம ஒரு தோரணம் கட்டின மாதிரி அந்த பாறைகள் இருக்கும். திருமலை திருப்பதியில இயற்கையாகவே இப்படி ஒரு பாறை அமைப்பு, ஒரு தோரணம் கட்டின மாதிரியான அந்த பாறையுடைய அமைப்பானது அமைஞ்சிருக்கு.
திருப்பதி மலை மேலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலிருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த சிலா தோரணம் அப்படிங்கிற இடம் இருக்கு. இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த பாறைகள் இருக்கு, இதெல்லாம் 250 கோடி வருஷங்கள் பழமையான பாறைகள் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. உலகத்துல முதன் முதல்ல உயிரினங்கள் 520 மில்லியன் வருடங்களுக்கு முன்னால உருவாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முற்பட்ட காலத்திலேயே இந்த பாறைகள் எல்லாம் உருவாயிருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இதையெல்லாம் கேட்கும் போது இந்த திருப்பதி மலை எவ்வளவு பழமையான மலை அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த சிலா தோரணம் அப்படிங்கிற பாறையானது 26 அடி அகலத்துல 10 அடி உயரத்துல இருக்குது. கரெக்டா வெங்கடேச பெருமாளுடைய சிலையுடைய உயரமானது 10 அடி தான் இருக்கும். அதனால அப்படியே சாமியுடைய உருவத்தோட ஒத்து இந்த சிலா தோரணம் அப்படிங்கிற இடம் இருக்கிறதுனால எங்க இருந்து எடுக்கப்பட்ட கல்லால தான் ஸ்ரீனிவாச பெருமாளை செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இல்லை இல்லை, அவர் சுயம்பு மூர்த்தியாக சாமி இங்கே உருவாகி நின்னாரு, அவரை யாரும் செதுக்கலை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வெங்கடேச பெருமாளுடைய சிலையில இருக்கக்கூடிய அந்த ஒரு பாறையுடைய தன்மையும் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சிலா தோரணம்னு சொல்றாங்களே இங்க இருக்கக்கூடிய பாறையுடைய தன்மையும் ஒரே மாதிரியான தன்மை அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இதுல ஆன்மீகத்தோடு தொடர்பு பட்டு 3 முக்கியமான விஷயங்களை இந்த சிலா தோரணத்தோட ஒப்பிடுறாங்க. அது என்னன்னா, நிறைய பக்தர்கள் இங்க இருக்கக்கூடிய இந்த பாறைகளை பார்க்கும்போது அதுல பாம்பு ஆதிசேஷன் படம் எடுத்து இருக்கிற மாதிரியான ஒரு உருவமானது தெரியுதுன்னு சொல்றாங்க. சில பேர் சங்கு சக்கரங்கள் இதுல தெரியுதுன்னு சொல்றாங்க. சில பேர் அபயஹஸ்தம், கருடன், இப்படி நிறைய விஷயங்கள் இந்த சிலா தோரணத்துல தெரியுது அப்படிங்கிறாங்க. இது போக திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய நெத்தியில தினமுமே பச்சை கற்பூரம் சாத்துவாங்க. அந்த பச்சை கற்பூரத்தை தான் அவருடைய நாமம் மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சாதாரணமான ஒரு சிலையில இப்படி பச்சை கற்பூரத்தை சாத்தி வந்தாங்கன்னா கொஞ்ச நாள்லயே அந்த சிலையானது, அந்த பாறையானது விரிசல் விட்டு போயிடும். இவ்வளவு நாளா அந்த சிலையானது, அந்த பாறையானது விரிசல் விடாம இருக்குது அப்படின்னு சொன்னா அது ரொம்பவே பழங்காலத்துல உருவான இப்படிப்பட்ட ஒரு பாறையிலிருந்து எடுக்கப்பட்ட சிலையாத்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இல்லை இல்லை, வெங்கடேச பெருமாள் இந்த கலியுகம் முடிகிற வரைக்குமே தானே இந்த இடத்துல சிலையாக மாறி நின்று பக்தர்களுக்கெல்லாம் அருள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பக்தர்கள் நம்பி வராங்க. நம்மளும் திருப்பதிக்கு போகும்போது ஸ்ரீனிவாச பெருமாளுடைய அந்த முதல் அடி முதல் பாதம்னு சொல்றாங்களே அந்த இடத்துக்கு, ஸ்ரீவாரி பாதலு அப்படிங்கிற இடத்துக்கும், ரெண்டாவது பாதம் பட்ட இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிலா தோரணத்துக்கும் போய் சாமி கும்பிட்டு வரணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.